பிறந்த பார்வையாளரின் ஒப்புதல்கள் என்ற தலைப்பிலான இந்த கவிதையில் ஒக்டன் நாஷ் தன்னை ஒரு பிறந்த பார்வையாளர், அதாவது பார்ன் ஸ்பெக்டேட்டர் என்று விவரிக்கிறார். அவர் விளையாட்டு வீரர்களை பார்த்து மகிழ்கிறார், ஆனால் தானும் அவர்களைப் போல விளையாட விரும்பவில்லை. இந்த கவிதையில முக்கியமா ரெண்டு விஷயங்களை அவர் அடிகோட்டிட்டு சொல்றாரு. ஒன்னு வீரர்களை பார்த்து பாராட்டுறாரு. குதிரை பந்தய வீரர்கள், கால்பந்து வீரர்கள், குத்துச்சண்டை வீரர்கள் போன்றோரின் திறமையை ரொம்ப மெச்சுறாரு. ஆனா அவங்களோட கடுமையான பயிற்சிகள், காயங்கள், ஆபத்தான விளையாட்டு முறைகளைக் கண்டு அவர் கொஞ்சம் அஞ்சுறாரு. அடுத்து தன்னுடைய பலவீனத்தை ஏத்திக்கிறாரு. தனக்கு உடல் வலிமை இல்ல அப்படிங்கறத ஒத்துக்கிறாரு. வீரர்களோட தைரியம் அவரை கவர்ந்தாலும் தன்னுடைய பயம் மற்றும் புத்திசாலித்தனம் அவரை பக்கத்துல ஒரு பார்வையாளரா நிக்க வைக்குது. அவர் ஒரு பார்வையாளரா மகிழ்ச்சி காண்றாரு. அதாவது ஸ்டேடியத்துல உட்கார்ந்து விளையாட்டை ரசிக்கிறாரு. நான் உங்கள மாதிரி இல்ல, நீங்க என்ன மாதிரி இல்ல அப்படிங்கறத மனசார தெளிவுபடுத்திக்கிறாரு. இந்த கவிதையோட மெசேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் தங்களுடைய விருப்பம் மற்றும் திறமைகளுக்கு ஏற்ப வாழ வேண்டும். போட்டியிட வேண்டிய கட்டாயம் இல்ல. மத்தவங்கள பார்த்து மகிழ்வதும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படிங்கிறது தான் மெசேஜ். கடைசியில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லைன் ஒன்னு சொல்லி முடிக்கிறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, விளையாட்டு வீரர்களே, நான் உங்களுடன் குடிக்கிறேன், உண்கிறேன், ஆனால் உங்களுடன் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இந்த கவிதை விளையாட்டு ஆர்வலர்கள், பாதுகாப்பான வாழ்க்கை விரும்புபவர்கள், அப்புறம் தன்னம்பிக்கை குறைந்தவர்களுக்கு ஒரு ஊட்டமளிக்கும் ஒரு மெசேஜை கொடுக்குது. சோ இந்த கவிதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல. சிலர் வீரர்கள், சிலர் பார்வையாளர்கள், ரெண்டும் சரியானதுதான் அப்படிங்கிற மாதிரி முடிக்கிறார்.